இந்த நானூற்றி ஐம்பத்தஞ்சாவது பக்கத்துல இருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி மூணாவது பக்கம் வரைக்கும் ஒரு சமஸ்கிருத yanthiram வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த yanthiram வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் வரையலாம். ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமே கிடையாது. இது வரைஞ்ச உடனே வேலை செய்யும். ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் வரையணும், இது ரொம்ப ப்ராப்பராலாம் பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. இதை நீங்கள் சாதாரணமாக வரைஞ்சி வரைஞ்சி கொடுத்தாலும் வேலை செய்யும். இருந்தாலும் அதோட முறைப்படி அதை கொடுத்துருக்கேன். அது எப்படி நீங்கள் பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணணுங்கிறது கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு காரியத்துக்கும் ரொம்ப ஈஸியாக வரைஞ்சி வச்சுக்கலாம் நீங்கள். இது வந்து சமஸ்கிருதத்தில் உள்ள yanthiram. ஏன் இதெல்லாம் சமஸ்கிருதத்தில் கொடுத்துருக்குன்னா, சமஸ்கிருதத்தில் கொடுத்துருக்க ஒவ்வொரு எழுத்துக்களுமே வந்து தேவபாஷை. சமஸ்கிருதங்கிறது தேவபாஷை. நம்ம கொடுக்கறது அப்படியே வேலை செய்யும், உடனே வேலை செய்யும். அதாவது தெய்வங்களுக்கு உடனே புரியும். ஒரு நம்ம ஒரு ம ஒரு மந்திரத்தை தமிழில் படிக்கிறதுக்கும் இல்லை மலையாளத்தில் படிக்கிறதுக்கும் இல்லை தெலுங்குல படிக்கிறதுக்கும் சமஸ்கிருதத்தில் படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சமஸ்கிருதத்தில் ஒரு மந்திரத்தை நம்ம ஜெபம் பண்ணாலோ இல்லை சமஸ்கிருதத்தில் ஒரு சக்கரத்தை நம்ம எழுதினாலோ அது உடனே ரீச் ஆகும் அங்கே. அதாவது அந்த தெய்வத்துக்கு உடனே ரீச் ஆகும். அவங்களுக்கு அந்த பாஷை புரியும். மற்ற பாஷையில் பேசினாலும் சரிதான், பட் இருந்தாலும் தேவ பாஷை அப்படிங்கிறது சமஸ்கிருதம். அதனால தான் இந்த எல்லா சக்கரமுமே நான் சமஸ்கிருதத்தில் கொடுத்துருக்கேன். இந்த சக்கரம் எல்லா காரியத்துக்குமே இருக்கும். உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்குமே நீங்கள் வரவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை இதில் இதில் நீங்கள் சும்மா உட்காந்தீங்கன்னா இதில் உள்ள எல்லா யந்திரத்தையும் வரைஞ்சி வரைஞ்சி உங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். சும்மா எழுதி வச்சாலே வேலை செய்யும். நீங்கள் இதுக்கு வந்து பூஜை போட தேவையில்லை, இல்லை மந்திரம் எழுத தேவையில்லை, இது இதுக்கு வந்து ஒன்றுமே பண்ண தேவையில்லை. ஒரு பேப்பரில் நீங்கள் எழுதி வச்சா கூட வேலை செய்யும் இதில் உள்ள yanthiram எல்லாமே. இந்த yanthiram வரைகிறதுல சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் இப்போ கேளுங்க என்கிட்ட. ஆல்ரெடி இந்த புக்கு படித்தவங்க எவ்வளோ இந்த yanthiram பார்த்துருப்பீங்க. இது செய்முறையில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மட்டும் இப்போ என்கிட்ட கேளுங்க.
குருஜி, தீட்சை பெறாதவங்களும் இந்த மந்திரத்தை வரையலாங்களா?
வரையலாம்.
மந்திரம் ஆ, yanthiram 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 ஆ, yanthiram அது மாதிரி திறந்து விளங்க அது என்ன பண்ணணும் இதில் கொடுக்குற மாதிரி பண்ண
மந்திரமா எந்திரமா தெளிவாக சொல்லுங்க. அதுலேயே கொடுத்துருக்கேன். அதில் என்ன சந்தேகம் மட்டும் கேளுங்க எனக்கு. அது என்ன பண்ணணும்னு கேட்காதுங்க.
அதான் இந்த
என்ன பண்ணணும்னு கேட்டால் அதில் உள்ள நான் அப்படியே தான் சொல்ல போகிறேன்.
நல்லா
அதில் ஏதாவது நீங்கள் படிச்சவங்க மட்டும் தான் டவுட் கேட்க முடியும். நீங்கள் அதில் நீங்கள் அதை ஃபுல்லாக படிச்சிருந்தீங்க, அந்த மேட்ரு என்னன்னு படிச்சிருந்தா தான் உங்களுக்கு அதில் என்ன டவுட்டு நமக்கு அதில் உங்களுக்கு என்ன டவுட் வருதோ அதை கேளுங்க.
சரிங்க.
அதில் என்னங்கிறது திரும்ப கேட்டிங்கன்னா நான் அதிலே கொடுத்துருக்கேன்னு தான் சொல்லுவேன். அதை படிச்சுட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க எனக்கு. கிட்டத்தட்ட இதில் உள்ள இதில் கொடுத்துருக்க பூஜை முறை எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லா எந்திரத்துக்கும் ஒரே டைப் தான். ஒரு சில எந்திரத்துக்கு மட்டும் மாறும், மற்றதுக்கு எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும்.
குருஜி, சித்தி ஆகாதவங்களும் வரையலாம் இல்லைங்களா?
பண்ணலாங்க,
thanks.
ஐயா ஐயா வேற ஒருக்கு வரைஞ்சு கொடுக்குறவங்க வந்து அவங்கள மந்திரம் ஜெபம் செய்ய சொல்லலாமா?
சொல்லுங்க. அவங்கள
அவங்கள மந்திரம் ஜெபம் செய்ய சொல்லலாமா? இந்த இதில் உள்ள மந்திரம்
ஒரு மூ பேப்பரில் எழுதி கொடுத்து ஒரு மூணு முறையோ இல்லை ஒரு இருபத்தொரு முறையோ சொல்ல சொல்லுங்க.
என்னங்க ஐயா?
பேப்பரில் எழுதி கொடுத்து ஒரு மூணு முறையோ இல்லை ஒன்பது முறையோ சொல்ல சொல்லுங்க, அவ்வளோதான்.
ஆ ஒரு
ஜி வணக்கம். லக்கணம் வந்து ராசிக்கு லக்கணத்துக்கு ஒருத்தருக்கு ரெண்டு மாறும், ரெண்டுமே தான்.
ரெண்டுக்குமே எழுதலாம், ரெண்டுமே எழுதலாம். இது மாதிரி yanthiram வேற எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படியே பார்த்தாலும் யாரும் விளக்கம் கொடுக்க மாட்டாங்க, விளக்கம் தெரியாது. யார்கிட்ட போய் விளக்கம் கேட்பீங்க சந்தேகம் இருந்தா?
சார் குருஜி ஹலோ
நான் தான் இருக்கேன், ஆனால் இருக்கு இதுக்கப்புறம் இருக்க மாட்டேன்.
சாமி, இப்போ லக்கணம் வேறு, ராசி தனித்தனியாக இருக்கு.
குரு குருஜி
ரெண்டு கட்டம் எழுதணுமா? ஒரு போல போகணும்.
சார்,
என்ன
இந்த ராசி தனியாக இருக்குது,
இந்த
யாரோ ஒருத்தர் பேசிட்டு வருங்க.
லக்கணம் தனியாக இருக்குது. லக்கணம் தனியாக, ராசி தனித்தனியாக வந்திருக்கு. அவங்களுக்கு என்ன செய்யணும்?
ரெண்டுமே எழுதுங்க, ரெண்டுக்குமே எழுதுங்க, தப்பே கிடையாது.
ரெண்டுமே ரெண்டு. சரிங்க சார்,
நீங்க எத்தனை சக்கரம் இதில் உள்ள எல்லா சக்கரம் வந்து வச்சுக்கலாம்.
சரிங்க சரி.
சார் அறுபத்தி நான்கு கலைகள் வந்து இந்திய மொழி எல்லாத்துக்கும் பொருந்துமா?
என்ன
அறுபத்தி நான்கு கலைகள்னு சொல்கிறாங்கல்ல சார், இந்திய மொழிகள் எல்லாத்துக்கும் பொருந்துமா? இல்லை தமிழ் மொழிக்கு மட்டும் இவ்வளோ விஷயம் இருக்கு இல்லைங்களா? தமிழ் தெரிஞ்சவங்க மட்டும்தான் இவ்வளோ விஷயம் தெரிஞ்சுக்க முடியுமா? இல்லை மற்ற மொழி தெரிஞ்சவங்க எல்லாம் தமிழ் தெரியலன்னா இவ்வளோ விஷயம் தெரிஞ்சுக்க முடியுமா மற்றவங்களாலையும்?
அதான் நானும் கேட்குறேன், வேற மொழிகள்ல மற்ற நாட்டில் இது மாதிரி யாராவது சொல்லிக் கொடுக்குறாங்களா?
இல்லை,
மலையாளம் இல்லை தெலுங்கு கன்னடா இல்லை ஏதாவது சொல்லிக் கொடுக்குறாங்களா?
எதுவும் இல்லை.
நான்
ஏன்னா நம்ம தமிழ் மொழியில இவ்வளோ மாந்திரிக கடவுள்கள், தேவதைகள்.
இல்லை, இதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசனே என்ன அப்படின்னா, இது எல்லாமே தமிழில் உள்ள விஷயமே, தமிழில் உள்ள விஷயமும் இருக்கு, நீங்கள் இந்த மலையாளத்தில் உள்ள விஷயங்களும் இருக்கும். இது இப்போ பண்ணுறது எல்லாமே தந்திரா, அதாவது தந்திர சாஸ்திரம்னு சொல்றது அதர்வண வேதம் எல்லாமே.
ம்
இது ஃபுல்லாக இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே கிட்டத்தட்ட அதர்வண வேதம். இப்போ பண்ணுறது எல்லாமே அதர்வண வேதத்தில் உள்ளது எல்லாமே இப்போ தமிழ் பண்ணியிருக்கேன்.
ம் ம் ம்
இது நான் ஏன் தமிழ் பண்ணிருக்கேன்னா, நான் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கேன். ஸோ தமிழர்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிறதுக்காக நான் பண்ணியிருக்கேன்.
இல்லை சார், தமிழ்
நான் வந்து வேற நாட்டில் பிறந்திருந்தேன்னா மலையாளத்திலேயோ இல்லைன்னா தெலுங்குலையோ எழுதியிருப்பேன், அவ்வளோதான்.
இல்லை இல்லை தமிழ் தெரியாதவங்க இ- இவ்வளோ விஷயம் கற்றுக்க முடியாது இல்லைங்களா?
ஆகும் போது என் புக் எழுதிருவேன். வாய்ப்பே இல்லைங்க. உண்மையிலே வேணா நான் இப்போ இப்போ சொல்றேன், இந்த உலகத்திலே தமிழ்நாட்டில் உள்ளவங்க மட்டும் தான் இவ்வளோ விஷயம் தெரியும், மாதிரி விஷயம்
ஏன்னா எகிப்து manthrigam கூட பார்த்தீங்கன்னா தேவதை தான் கும்பிடுறாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா மாந்திரிக கடவுள்கள்னே வச்சு கும்பிடுறோம்.
இல்லை. அவங்களும் ஆவைகள் தான், எல்லாமே ஆவைகள் தாங்க.
ஆ
நம்மளுக்கு இருக்கிற கடவுள்லேயே இந்து கடவுள் தான் பவர்ஃபுல்லான கடவுள்.
ஏன்னா இப்போ நார்த்தில் புத்த மா புத்த மாந்திரிகங்களுமா கூட காளி அம்- வணங்குறாங்க சார். ஆனால் இந்த அளவுக்கு விஷயம் அவங்க கீழே இருக்குமான்றது தெரியாது.
அதாங்க நானும் சொல்றேன், நான் திரும்ப திரும்ப சொல்றது எல்லாமே என்னோட எல்லா புத்தகமே நான் தமிழ்ல தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆ
வேற மொழிகளை நான் மாற்று பண்ணல. இன்னமும் எத்தனை புக்கு இருந்தாலும் நான் தமிழ்ல தான் பண்ணுவேன்.
ஆனால் நம்ம தமிழ் மொழி கற்றுக்கிட்டு தமிழ்நாட்டில் பிறந்ததுக்கு ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏன்னா இல்லைன்னா இவ்வளோ விஷயம் கற்றுக்க முடியாதுல்ல.
தமிழ்நாட்டில் பிறந்ததுங்கிறது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் பிறந்து இங்க கரெக்டா இங்க வந்து இந்த பக்கம் இங்க வாங்கிருக்கிறதுக்கு அந்த பிராப்தம் இருந்திருக்கணும்.
ஆ ஆமாம், thank you sir.
Guruji, சர்வதோஷம் நீங்க அப்படின்னு சொல்லி தலைப்பு கொடுத்து அது yanthiram போட்டிருக்கு. இப்போ அந்த yanthiram நம்ம ஒருத்தருக்கு பிரயோகப்படுத்துகிறோம்னா அது என்ன முறையில் நம்ம பண்ணணும்?
என்ன சந்தேகம் அதுல? அதை படிச்சுட்டு சந்தேகம் கேளுங்க, அது எப்படி பண்றதுன்னு கேட்காதீங்க. அதுலயே கொடுத்துட்டு எப்படி பண்றதுன்னு. ஸோ அதை படிச்சுட்டு நீங்க சந்தேகம் கேட்கும் போது தான் நீங்க எந்த அளவுக்கு அதை படிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்.
சரி, அது உள்ள
நீங்க சந்தேகம் கேட்கும்போது தெரிஞ்சிடும் நீங்க அதை படிச்சிருக்கீங்களா படிக்கலையான்னு தெரிஞ்சிடும். நீங்க இப்போ நீங்க சொல்ற கேள்வி நீங்க படிக்கல, முதல்ல அதை படிங்க, தாராளமா கொடுங்க.
சரி. ஆமா.
அதான் கிட்டத்தட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு மனுஷனுக்கு என்னென்ன பிரச்சனை வருமோ அத்தனை பிரச்சனைக்குமே இதுல சக்கரம் கொடுத்தாச்சு. எல்லாத்துக்குமே இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
குருஜி, அந்த சனி வசிய மூலிகைன்னு சொல்லியிருக்கீங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வசிய மூலிகை இருக்குது. அது எதுன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்லையே.
பரவாயில்லையே. நீங்கள் இப்போ ஏற்கனவே போன புக்கை வாங்கியிருந்தீங்களா?
ஆ, வாங்கிட்டேன்.
முதல்ல அந்த புக்கை பாருங்க, அதில் இருக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் என்ன மூலிகை, அதுக்கு என்ன மந்திரங்கிறது போன புக்கில் நான் கொடுத்துருக்கேன்.
ஃபஸ்ட்டு புக்கில்
ஆமாம், அதான் நான் சொன்னேன், ரெண்டு வருஷமா நீங்கள் இந்த புக்கை வச்சிருக்கீங்க, ஆனால் யாரும் படிக்கல. இப்போ தான் விஷயமே.
இல்லை படிச்சு.
அதனால தான் இந்த கிளாஸ்ல நான் சொல்ற விஷயம் ஃபுல்லாக படிச்சவங்க நான் என்ன சொல்றேங்கிறது புரியும் கண்டிப்பாக. நான் என்ன சொல்லுவேன், நான் இப்போ எடுக்கிற கிளாஸ் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்துட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு பார்ட்டு, செகண்ட் அடுத்த ஸ்டேஜ், இப்போ அடுத்த ஸ்டேஜ் வந்துருக்கீங்க, இதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ். இப்போ இதை முடிச்சவங்க தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும், அதை முடிச்சவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். இன்னமும் ஆரம்ப கட்டத்திலே தான் எல்லாருமே இருக்கீங்களே தவிர நான் என்ன கொடுத்துருக்கேன், என்ன சொல்ல வரேன், என்ன சொல்லியிருக்கேன், இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கேன், நான் என்ன சொல்ல போறேன், எதுவுமே யாருமே கவனிக்கிறதில்ல, அதை யாரும் ஃபாலோ பண்றதில்ல. சொல்லுங்க. mic mic first என்ன வச்சு
Thank you thank you thank you.
முதல்ல டீ சாப்பிடுங்க, அப்புறம் பேசிக்கலாம். இந்த எந்திர சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் மட்டும் கேளுங்க. இல்லை இல்லை எல்லாத்துக்குமே எந்திரம் இருக்குங்க. நீங்கள் யாருக்குமே இதை வரைஞ்சு கொடுக்கலாம், எப்படி வேணாலும் வரைஞ்சு கொடுக்கலாம். மந்திரம் ஜெபம் பண்ண முடியலன்னா கூட இதை நீங்கள் வரையலாம். பேப்பரில் வரைஞ்சு கொடுத்தா கூட வேலை செய்யும். பேப்பரில் வரைஞ்சி எடுத்து பாக்கெட்டில் எல்லாத்தையும் எல்லா எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க பத்திரமா. இது இருந்தாலே பிரச்சனை வராது. ஃபஸ்ட்டு வீடு ஃபுல்லாக எந்திரம் ஒட்டி வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்களை இந்த எந்திர அறை அமைக்கிறது நான் சொல்கிறேன். அந்த எந்திர அறை அமைக்கிறதுனா நம்ம நம்ம மந்திரம் ஜெபம் பண்ணுற இடத்துல செவுரு ஃபுல்லாக எந்திரமாக பதிக்கிறது. செப்புத்தகடுலையோ இல்லை வந்து காகிதத்துலேயோ இல்லை அட்டையிலையோ இல்லை ஒரு துணியிலையோ நம்ம எந்திரத்தை என்னென்ன எந்திரங்கள் நமக்கு முக்கியமாக படுதோ அந்த எந்திரங்கள்லாம் வரைஞ்சி செவுத்துல வந்து ஒட்டிடணும்.
ஹலோ
ஆணி அடிக்கக்கூடாது, ஒட்டிடணும். செவுத்துல செவுரு ஃபுல்லாக மேலே கீழே சைடு ஃபுல்லாக அந்த பூஜை ரூம் இல்லைன்னா உங்களுக்கு ஒரு மந்திர அறை வச்சுருப்பீங்க ஜபம் பண்ணுறதுக்குன்னு. அந்த அறையில் வந்து அது எல்லா எந்திரமும் வச்சுக்கலாம். எத்தனை எந்திரம் இருக்கோ அத்தனை எந்திரமும் வச்சுக்கலாம். இந்த எந்திரம் மட்டும் இல்லை, மகா எந்திரம், பிரயோக எந்திரம், உங்களுக்கு எந்தெந்த எந்த எந்தெந்த தெய்வத்தோட எந்திரங்கள் வேணும்னு நினைக்கிறோம். அந்த இந்த முஸ்லீம் மசூதிலாம் பார்த்துருப்பீங்க, செவுரு ஃபுல்லாக எந்திரமாக வரைஞ்சி வச்சிருப்பாங்க இந்த முஸ்லீம் மாந்திரிகத்தில். பார்த்துருங்களா யாராவது?
நான் பார்த்தேங்க
ஸோ அந்த மாதிரி அந்த செவுரு ஃபுல்லாக வந்து நீங்கள் அந்த எந்திரத்தை பதிச்சுக்கிட்டு அந்த இடத்துல உட்காந்து மந்திரம் ஜெபம் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கேள்வி என்கிட்ட கேட்க மாட்டீங்க.
குருஜி. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு மூலிகை இருக்கா குருஜி?
யாருங்க அது?
நான் தான் ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு மூலிகை இருக்கான்னு கேட்குறேன்.
சொல்லுங்க. நீங்க முதல்ல போன புக்கை வாங்குனீங்களா?
இதான் இருக்குங்க, அதை பார்த்துட்டு இப்போ உங்கள் பக்கத்தில் வச்சிருக்கவங்கள்ட்ட வாங்கி பார்க்குறேன்.
அந்த புக்கை எப்போ வாங்குனீங்க? எப்போ வாங்குனீங்க அந்த புக்கை?
பக்கத்தில் வச்சிருக்கவங்கள்ட்ட வாங்கி படிச்சிட்டு இருக்கேன் சார்.
இதுக்கு முன்னாடி இந்த புக்கு வாங்கலையா?
இல்லை வாங்கல.
அந்த புக்கில் இருக்கு எல்லாமே.
குருஜி,
சொல்லுங்க.
கருப்புங்கில் எழுதணுமா? கருப்பு இங்கில் எழுதணுமா? பேனா இங்கில் பேனாவில் எழுத எழுதணும்ல அட்டையில்.
கருப்பு? ஆ, கருப்புல எழுதிக்கலாம்.
அதுக்கு ஜவாதெல்லாம் போட தேவையில்லை, சும்மா எழுதி வச்சுட்டா போதும்.
எதுவும் தேவையில்லைங்க, எழுதி வச்சா போதுங்க.
எழுதி வச்சா போதும், பாக்கெட்டில் வச்சுக்கலாம் எழுதி.
எழுதி வச்சா வேலை செய்யும்.
குருஜி, மகர மகர ராசிக்கு சனி வசிய தாயத்துன்னு போட்டுறீங்க. சனி வசிய
மந்திரம் இல்லை சனி வசிய காயத்ரி, என்ன பிரச்சனை அதில் உங்களுக்கு?
சனி வசியம் மூலிகைன்னு இருக்கீங்க, அது என்ன?
ஏங்க இப்போதாங்க சொன்னேன், அது போன புக்கில் இருக்கு, முந்தின புக்கில் இருக்கு. நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்ட் புக் வாங்குறீங்களா?
இல்லை இல்லை சார், இப்போ தான் அப்படின்னு.
அந்த புக்கில் இருக்கு எல்லாமே. சனி அதுதான் சொன்னேன். இப்போ நீங்கள் ப்ராப்பர் இது வந்து இப்போ நீங்கள் செகண்ட் பார்ட் நீங்கள் எடுக்க போகிறது. நான் இன்னைக்கு எடுக்கிறது ரெண்டாவது கிளாஸ் தான்.
சரி
என்னோட முதல் கிளாஸ் வந்து முதல் சீரியல் பாருங்க, அதில் நான் எடுத்திருப்பேன். அதோட புக்கு வந்து இங்கே இருக்கும். இதான் நான் என்னோட முதல் புக்கு, நான் எழுதின முதல் புக்கு.
ஹலோ
சரி
இந்த புக்கில் தான் நீங்கள் கேட்குற எல்லா விஷயமும் இருக்கும். ஒரு மந்திரம் எப்படி ஜெபம் பண்ணுறது, yanthiram வரைகிறது எப்படி, மூலிகை எடுக்கிறது எப்படி, மைய அரைக்கிறது எப்படி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே இதில் தான் இருக்குது.
சரி,
நீங்கள் கேட்குற எல்லா
thank you sir,
குருஜி,
மூலிகையும் அதோட மந்திரங்கள் எல்லாமே இதில் இருக்கும்.
thank you sir.
Guruji, ஒவ்வொரு ராசிக்கு அதிர்ஷ்டமான கோயில் இருக்கா?
இருக்கு. நம்ம ராசி சப்ஜெக்ட்டுக்கே போகணும். ராசி சப்ஜெக்ட் போய்ட்டு ஜாதகம் பார்க்கணும், அப்படியே போயிடும் விடிய விடிய. எவ்வா நமக்கு வேணாம் அதெல்லாம். நம்ம கிரகங்கள், நம்ம கிரகங்கள்கிட்டே போகணும், ஸ்ட்ரைட்டாக வந்து தெய்வங்கள்கிட்ட போயிடலாம். இந்த yanthiram வரைகிறது சமம், இது எல்லாமே ஈவன் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அந்த மூலிகை வைக்கணும், இல்லை வந்து நீங்கள் அந்த சக்கரத்துக்கு வந்து இந்த மாதிரி ப்ரொசீஜர் பண்ணணும்னு அவசியமே இல்லை. சாதாரணமாக நீங்கள் வரைஞ்சி வச்சாலே வேலை செய்யும். உங்களுக்கு நல்லா ப்ராப்பராக பவர்ஃபுல்லாக பண்ணுறீங்கன்னா மட்டும் நீங்கள் இந்த மூலிகை வச்சு பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக வரைஞ்சி வச்சு பண்ணிக்கலாம். நீங்கள் எப்படி வரைஞ்சாலும் வேலை செய்யும். நீங்கள் அந்த மூலிகை வச்சாலும் சரி, வைக்கலாலும் சரி, மை தடவுனாலும் சரி, தடவனாலும் சரி, எப்படி பண்ணாலுமே இந்த yanthiram வேலை செய்யும். எல்லா பிரச்சனைக்குமே இந்த yanthiram இருக்குது. இல்லாத பிரச்சனை இல்லை. வேற இதில் இல்லாத பிரச்சனைக்கு yanthiram இல்லைன்னா என்கிட்ட கேளுங்க. சொல்லுங்க.
குருஜி, இப்போ வந்து yanthiram வந்து இப்போ ஒருத்த ஒருத்தருக்கும் இப்போ வசியம்னு வச்சுக்கலாம். வசியத்து ஒரு இருபது, ஒரு மோகனம் ஒரு இருபது, அந்த மாதிரி த எந்தெந்த வேலைக்கு ஒரு தொழில் விஷயம், ஒரு வியாபார விஷயம்
ஏன் இருபது இருபது போடுறீங்க? ஐம்பது ஐம்பது நூறு நூறு அந்த மாதிரி போடுங்க.
இல்லை ஒன்று ஒருத்தருக்கும் நம்ம வந்து
ஆயிரம் ஆயிரம் கூட போட்டு வைங்க, தப்பு கிடையாது.
இல்லை நீங்கள் கொடுத்துருக்க அளவுக்கு டைம் ஒருத்தருக்கே வேலை பண்ண முடியாதா?
ஆ சொல்றீங்கல்ல, இப்போ தெரியுதா?
இல்லை ஒரு எந்திரத்து ஒரு yanthiram வந்து
ஒருத்தருக்கே ஒரு கஷ்டம். எவ்வளோ பேருக்கு நான் வந்து பிரச்சனையை பார்க்கறது, எவ்வளோ பேருக்கு நான் புக் எழுதுறது, எவ்வளோ பேர் கிளாஸ் எழுதுறது.
நீங்கள் பார்க்குறீங்க. இருந்தாலும் ஒரு நபர் நாங்கள் அதான் தொழிலாக பண்ணின்னு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அப்படி ஒரு இருபது பேர் முப்பது பேர் வராரு. அவங்கவுங்க ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ அந்த கோரிக்கை அவங்களுக்கு வேண்டிய தா தாயத்து yanthiram இதெல்லாம் போடுறோம். ஒரு ஒரு தாயத்து போட்டு ஒரு ஒரு yanthiram போட்டு அதில் நம்ம வசியம் உருவ ஏற்று போடுது. நம்மளுக்கு காலதாமதம் ரொம்ப அதிகமாகுது. அதனால ஒரு vasiyam அப்படின்னும் போது ஒரு மொத்தமாக போட்டு உருவ ஏற்றிக்கலாம் இல்லைங்களா?
போட்டு வைக்கலாம், மொத்தமாக போட்டு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ரொம்ப கேள்வி, ரொம்ப ஷார்ட்டாக டக்கு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
சரி, ஓகே, thank you.
ஏன் அந்த மாதிரி விஷயம்லாம் கொடுத்துட்ருக்கேன்.
சரி
ரொம்ப ரொம்ப நிறைய விளக்கங்கள் கொடுக்க வேண்டிய விஷயங்களே இப்போ கிடையாது. எது வந்தாலும் டக்கு டக்குன்னு பண்ணுற மாதிரி தான்.
ம்
எந்த விஷயங்களாலும் இப்போ நீங்கள் டக்கு டக்குன்னு பண்ணுற மாதிரி நான் சொல்கிறேன், கேட்டுங்க.
சரி
அந்த vasiyam பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை பேய் வரவழைக்கலாம்னாலும் சரி, இல்லை காளி வரவழைக்கலாம்னாலும் சரி, வராய் வரவழைக்கலாம்னாலும் சரி, எல்லாமே கொஞ்சம் ஈஸியான மெத்தட் தான் இருக்கும். சொல்கிறேன்.
சரி சரி.
yanthiram சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் மட்டும் கேளுங்க.